வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கண டாபிக் பார்த்துட்டு வரோம். T N P S C group four, group two, group two எக்ஸாமுக்கான புதிய பாடத்திட்டத்தோட இலக்கண டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு இலக்கணம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய கடைசி டாபிக் இதுதான். இதுக்கு முன்னாடி இன எழுத்துக்கள் பார்த்தோம். அதோடு தொடர்ந்து சுட்டெழுத்துக்களும் வினா எழுத்துக்களும் வருது. ஸோ சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் டாபிக் வந்து நியூ புக்லேயும் இருக்குது, ஓல்டு புக்லேயும் இருக்குது. நம்ம ரெண்டையுமே கம்பைன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னா, ஒரு பொருளை சுட்டி காட்டுறதுக்காக ஒரு சில எழுத்துக்கள் இருக்கு, அதுதான் வந்து சுட்டெழுத்துக்கள். ஓகேவா? சுட்டி காட்ட பயன்படுவது. இதில் வந்து மூணே மூணு எழுத்துக்கள் தான் இருக்கு, ஆ இ உ. அதுலேயும் நம்ம இப்போ பயன்படுத்துறது வந்து இந்த ஆ இ மட்டும்தான். ஊங்கிற எழுத்து இப்போ சுட்டெழுத்தாக பயன்படுத்துறது கிடையாது, முன்னாடி வந்து ப பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது உது, உவன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுட்டெழுத்துக்கள் வந்து இப்போ பயன்பாட்டில் இல்லை. ஸோ அப்போ பயன்பாட்டில் இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆவும் ஈயும். மொத்தம் எத்தனை சுட்டெழுத்துக்கள் இருக்குன்னு கேட்டாங்கன்னா மூணு, ஆ இ உ. இதுல வகைகள் இருக்கு, அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டுன்னு. அகச்சுட்டுனா என்னன்னா இந்த சொல்லு இருக்கிறதுனாலதான், ஓகேவா, இருக்கிறதுனாலதான் அது பொருள் தரும். அந்த சொல்லை நீக்கணும் அப்படின்னா அந்த எழுத்துக்கள் வந்து பொருள் தராது அப்படின்னு இருக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து அகச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா இப்ப பாருங்க, இவன், அவன், இது, அது, இதுல இருக்கக்கூடிய சுட்டெழுத்தான ஈ ஆவெல்லாம் இது எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல வந்து அந்த சொல்லுக்கே பொருளே கிடையாது இல்லையா? அதுதான் சொல்றாங்க. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து பொருள் சுட்டி காட்டுறது, சுட்டும் பொருளை தர்றதுனால இது அகச்சுட்டு. ஆனா புறச்சுட்டு அப்படி கிடையாது. இதுல இருந்து நீங்க அந்த சொல்ல, அதாவது அந்த எழுத்தை நீக்கினாலும் அந்த சுட்டெழுத்தை நீக்கினாலுமே அதுக்கு வந்து பொருள் இருக்கு. இப்ப அவ்வானம் அப்படின்னு இருக்கு, அதுல ஆவை எடுத்துட்டீங்கன்னா வானம்ங்கிறது பொருள், வானம்னா வானம் தான். அதே மாதிரி இங்க இருக்கிறது இம்மலை அப்படிங்கிறதுல ஈ எடுத்துட்டீங்கனாலும் அது மலையை குறிக்குது தான். ஓகேவா? ஸோ அப்ப இந்த புறச்சுட்டுனா என்னன்னா அந்த சொல்லை நீக்கினாலுமே அது வந்து பொருள் தரும், அதுதான் வந்து புறச்சுட்டுன்னு சொல்றாங்க. ஸோ அப்ப இது சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு. அடுத்து அண்மை சுட்டு. அண்மை சுட்டுனா என்ன? பக்கத்துல. அண்மைனா என்ன? பக்கத்துல. ஸோ நம்ம அருகில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை சுட்டி காட்டுறதுக்காக பயன்படக்கூடியதான் அண்மை சுட்டு எழுத்துக்கள். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு எல்லாமே பக்கத்துல இருக்க பொருளை சுட்டி காட்ட உதவுவது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து எதுன்னு கேட்டாங்கன்னா ஈ. அடுத்து சேய்மை சுட்டு அப்படின்னா என்ன? தூரத்துல தொலைவுல இருக்கக்கூடிய ஒரு பொருளையோ ஒரு இதையோ ஒருத்தரையோ நம்ம சுட்டி காட்டுறதுக்கு பயன்படக்கூடியதுதான் வந்து சேய்மை சுட்டு. இதுக்குரிய எழுத்து வந்து ஆ. அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம், இது எல்லாமே தொலைவுல இருக்கக்கூடிய பொருளை சுட்டு காட்டுவது. நம்ம சொன்னோம் இல்லையா, ஊக்குரிய சுற்றெழுத்து வந்து இப்போ நம்ம பயன்படுத்துவதில்லை அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ இது வந்து அந்த காலத்துல பயன்படுத்தியிருக்காங்க. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்டுறதுக்கு ஊங்கிற சுற்றெழுத்து பயன்படுது, அந்த காலத்துல பயன்படுது. உது, உவன். ஸோ நம்ம பார்த்தோம், அண்மைக்காக ஈங்கிற எழுத்து பயன்படுத்துச்சு. சேமையில இருக்கக்கூடிய தொலைவில் இருக்கக்கூடிய பொருளை சுட்டி காட்டுறதுக்கு ஆங்கிற எழுத்து பயன்படுச்சு. இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடியதை சுட்டி காட்டுறதுக்கு தான் இந்த ஊங்கிறத பயன்படுத்தியிருக்காங்க. பட் இப்பதான் வந்து அது பயன்பாட்டுல இல்லாம போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சுட்டு திரிபுன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது சுட்டு திரிபுனா என்னன்னா, இந்த அம்மரம் அவ் இவ்வீடு, சாரி இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அம்மரம் இவ்வீடுங்கிறது வந்து புறச்சுற்றி அப்படிங்கிறத குறிக்குது. ஓகேவா? ஸோ தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை சொல்லக்கூடியது. ஆஹ் இந்த சொற்கள் வந்து எப்படி மாறுதுன்னு பாத்தீங்கன்னா, அம்மரம்ங்கிறத அந்த மரம் அப்படிங்கிறது மாத்துறாங்க. அடுத்து இவ்வீடுங்கிறத இந்த வீடு அப்படின்னு மாத்துறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஆ இ அப்படிங்கிறது எப்படி மாறி இருக்குன்னா அந்த இந்தன்னு மாறி இருக்கு. ஸோ அப்போ அந்த எழுத்துக்கள் அப்படியே மாற்றம் அடைஞ்சதுனால இதுதான் சுட்டு திரிபு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஸோ ஆகி ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டுப்பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். அவ்வளவுதான். ஸோ சுட்டெழுத்துக்களை பொறுத்தளவுக்கு இதுதான் இருக்கு. ஆ இ உ அண்ட் ஆ எந்த இடத்துல வரும், இ எங்க வரும், உ எங்க வரும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இனி அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வினா எழுத்துக்கள். வினானா என்ன? ஒரு பொருளை பத்தியோ ஒருத்தரை பத்தியோ கேள்வி கேட்கறதுக்கு பயன்படக்கூடியது. ஓகேவா? ஸோ வினா பொருளை தரக்கூடிய எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். இதுல வந்து வினா பொருளை வந்து முதல் எழுத்தோட சொல்லின் முதல்ல இடம்பெறும், முன்னாடியும் வரலாம், அதே சமயம் கடைசியிலையும் வரலாம். ஓகேவா? ஸோ மொத்தம் எத்தனை வினா எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐந்து. சுற்றெழுத்துக்கள் எத்தனை இருக்கு? மூணு. பட் வினா எழுத்துக்கள் ஐந்து இருக்கு. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. ஓகேவா? ஸோ இது இது நம்ம சொன்ன மாதிரி முதல்ல வினா மொழியோட முதலிலும் வரும், இடையிலையும் வரும், ரெண்டுலையுமே சாரி இறுதியிலும் வரும், ரெண்டுலையுமே சேர்ந்து வரக்கூடியது அப்படின்னு சொல்லி இந்த அஞ்சு எழுத்துக்களை பிரிச்சிருக்காங்க. ஏ யா, அதாவது எங்கு, யாருக்கு, இதெல்லாம் வந்து முன்னாடி வரும். ஸோ எங்கு எங்கு சென்றாய் அப்படின்னு சொல்லும்போது எங்குங்கிறது முதல்ல தானே வரும். யாருக்கு கொடுத்தாய், அந்த மாதிரி யாருக்கு கொடுத்தாய் அப்படிங்கிறப்போ யாருக்குங்கிறது முதல்ல தான் வருது. அப்போ எங்கும் யாருக்குங்கிறது முதல்ல வரக்கூடிய வினா எழுத்துக்கள். அடுத்து ஏ யா. அடுத்து மொழியின் இறுதியில வர்றது வந்து ஆ ஓ அப்படின்னு பேசலாமா, ஆ வருதா, தெரியுமோ, ஓ வருதா. ஸோ இதெல்லாம் கடைசியில வருது, இறுதியில வரக்கூடியது. ஆனா மொழியோட முதலிலும் இறுதியிலும் வரும், ரெண்டு இடத்துலயுமே வரக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா ஏ, ஏன், நீதானே, ஏ வருதா. ஸோ இதெல்லாம் வந்து முன்னாடியும் வரலாம் பின்னாடியும் வரலாம். ஸோ இதுதான் வந்து ஐந்து வினா எழுத்துக்களை பிரிச்சிருக்காங்க. ஸோ இதுலேயும் வகை இருக்கு, அகவினா புறவினான் ரெண்டு இருக்கு. அகவினானா அதே மாதிரி தான், வினா வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது. எது, யார், ஏன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வினா சொல்ல நீக்கிட்டோம்னா பொருளை தராது, அதனால இது அகவினா எனப்படும். எது, யாரு, ஏன், இதெல்லாம். அதே இது புறவினாங்கிறது அப்படி நீக்கினாலுமே அது பொருள் தரக்கூடியதா இருக்கும். அவனா, வருவானோ, இதுல வந்து அவனால ஆவ நீக்கிருங்க, கடைசியில வர்றது அவனால அவன் அப்படின்னு வரும். வருவானே, வருவானோ அப்படிங்கிறது வருவான் அப்படின்னு வரும். ஸோ அப்போ இதுல பொருள் தருது இல்லையா? ஸோ அப்படிங்கிறதுனால இது புறவினா அப்படின்னு. அப்ப வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே இருந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். அவ்வளவுதான். ஸோ இதுதான் வந்து சுட்டெழுத்துக்கள் அண்ட் வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறது. இதை வச்சு புக் பேக் பார்க்கலாம். என் வீடு டேஸ் உள்ளது, அது அதுன்னு வராது, அங்கே உள்ளதுன்னு தானே வரும். அடுத்து தம்பி இங்கே வா, நீர் எங்கே தேங்கி இருக்கிறது, யார் அவர் தெரியுமா அப்படின்னு வரும். அடுத்து உன் வீடு எங்கே அமைந்துள்ளது, உன் வீடு எங்கே அமைந்துள்ளது. அடுத்து அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து புக் பேக்லன்னு பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமாக இவ்வளோதான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. அண்ட் நம்ம ஓல்டு புக் எடுத்துக்கிட்டோம்னா ஓல்டு புக்லையும் sixth sixth old book and seventh old book ரெண்டுலேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துடலாம் என்னென்னு பார்த்துட்டோம்னா நம்ம அடுத்து போயிடலாம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு இது வந்து எந்த ஸ்டாண்டர்ட்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்மில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, ஓல்டு புக்கில் ஓல்டு புக்கில் கொடுத்தது. ஸோ இங்கேயும் என்னன்னா அதே தான். இங்கே வந்து ஆ இ அப்படிங்கிறது சுட்டெழுத்தாக இருக்குது, குறிப்பிட்ட மனிதரையோ பொருளையோ சுட்டி காட்ட உதவுவது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் அந்த ஊக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பழங்காலத்தில் ஊ என்பதும் சுட்டெழுத்து தான், ஊ எழுத்து பல பணிகளை செய்தது. இதை வந்து ஊவை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம நம்மளோட நியூ புக்கில் அப்படி கொடுக்கல. இப்போ உதுக்கான், உதுக்கான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சற்று தொலைவில் பார்னு அர்த்தம், கொஞ்சம் பக்கத்துல பாரு அப்படின்னு சொல்றது. அடுத்து உப்பக்கம், உப்பக்கம்னா முதுகு பக்கம் அப்படின்னு அர்த்தமா, உப்பக்கம்ங்கிறது முதுகு பக்கம். உம்பர், உம்பர் அப்படின்னா மேலே. ஸோ இந்த பொருட்கள்லாம் கேட்கலாம். ஸோ இதுக்கு உதுக்கான்னா என்ன, உப்பக்கம், உம்பர்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அடுத்து இந்த சுட்டி சொல்ல நாம் ஆஹ் ஊங்கிற எழுத்து இப்போ பயன்படுத்துவது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த மூணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அவன், இவன், அது, இது என சுட்டுவது ஒரு முறை. அப்பையன், இப்பையன், இவ்வீடு இந்த மாதிரியும் சுட்டி காட்டலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது அவன், அவள் என்னும் சுட்டு பொருட்கள் ஆணா பெண்ணா என்பதை சுட்டி சொல் சொல்லிவிடும். அவன்னா ஆண், அவள்னா பெண்ணு. ஆ ஈங்கிற சுற்றெழுத்துக்கள் தனியே நின்று சுற்றும் போது ஆண் பெண் அனைவரையும் பொதுவாக சுற்றுகிறது. தனியா இப்ப அது அது அப்படின்னு சொல்லும்போது ஆனா பெண்ணான்னு சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ அதுக்கு தான் அது, இது, அந்த, இந்த, அங்கு, இங்கு என்னும் சொல் சுற்று சுற்று சொற்களை இன்று பெரு வழக்காகிவிட்டன. இப்ப நம்ம அதிகமாக பயன்படுத்தி இந்த மாதிரியானதான். அந்த பக்கம், இந்த வீடு, அவ்வளோதான் போல. ஓகேவா? ஸோ அந்த பக்கம் இந்த வீடு, இந்த மாதிரி தான் வந்து சுற்று சொற்கள் வந்து பயன்படுது. இது வந்து சுற்றெழுத்துக்கள் மட்டும்தான் இதில் கொடுத்துருக்காங்க sixth standard second term old புக்கில். ஓகேவா? புக்குக்கு பின்னாடி கொடுத்துருக்கிறது பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து வினாக்களுக்கு சுட்டு சொற்கள் இட்டு விடை எழுத சொல்லியிருக்காங்க. கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம வந்து சுட்டு எழுத்துக்களை வச்சு விடை அளிக்கணும். எது உன் வீடு அப்படின்னு கேட்டாங்கன்னா இது இது என் வீடு அப்படின்னு சொல்லலாம். யார் உன் அண்ணன்னா இவன், இவன் வந்து என் அண்ணன். இதே இது தூரமாக இருந்தால் அவன் என் அண்ணன் அப்படின்னு சொல்லலாம். உன் பள்ளிக்கூடம் எங்கு உள்ளது அப்படின்னா என் பள்ளிக்கூடம் இந்த பக்கம் இல்லைன்னா அந்த பக்கம் உள்ளது, ஏதோ ஒன்று. ஓகேவா? ஸோ அந்த பக்கம் உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த ஏ யா ஆ ஓ ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய வினா எழுத்துக்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ அவன் செய்தான், அவனா செய்தான். அவன் செய்தான் அப்படிங்கிறது என்ன சொல்லுது? ஒரு செய்தி வாக்கியமா இருக்கு. ஆனா அவனா செய்தான்னா கொஷின் கேட்குற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இதை தான் சொல்லியிருப்பாங்க. இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடுங்கிறது என்னன்னா அந்த வினாவை எழுப்புறது தான் ரெண்டாவது இதுல ரெண்டாவது தொடர்ல இருக்கு அப்படின்னு. ஸோ அப்போ செய்தியை வினாவாக்கிய எழுத்து எது? இப்போ அவன்கிறத அவனான்னு மாத்தினோம்னா அது வினா வினாவை எழுப்புது. அப்போ ஆ அப்படிங்கிற எழுத்து தான் வந்து என்னவா மாத்துது? செய்தியை வந்து வினாவா மாத்துது. அப்போ நம் ஏராளமாய் கேள்விகளை கேட்க ஆங்கிறது உதவுகிறது. இப்போ நீயா நானா, இன்று பள்ளியா விடுமுறையா, வினா எழுப்ப, ஸோ இதெல்லாமே ஆங்கிற எழுத்தை வச்சு வினாவை எழுப்புது. ஸோ வினா எழுப்புவதற்கு வேறு சில எழுத்துக்களும் உள்ளது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? ஏ ஏ யா ஓ இதெல்லாமே. விடை என்ன, ஏன் வந்தாய், யார் அங்கே, நீயோ செய்தாய் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வினாக்களை எழுப்பக்கூடியது. அடுத்து ஏ அப்படிங்கிற எழுத்துக்கு இன்னொரு வேலையும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வினா கேட்க மட்டும் பயன்படுவது இல்லை, அழுத்தம் கொடுத்து சொல்லவும் பயன்படுது. அதாவது ஒரு வார்த்தையை ஒரு சொல்ல அழுத்தமா சொல்றதுக்கு இந்த ஏங்கிற எழுத்து வந்து பயன்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அவன் செய்தான் அப்படிங்கிறது அவனே செய்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் தான் செஞ்சான், வேற யாரும் செய்யலைன்னு சொல்றது இல்லையா? ஸோ அப்ப இங்க என்ன வருது? ஏங்கிற எழுத்து வருகிறது. அப்ப அழுத்தம் ஏற்பட காரணமாக இருப்ப இந்த தொடர்ல அழுத்தம் ஏற்பட காரணமாக இருக்கக்கூடிய எழுத்து எதுன்னு பாத்தீங்கன்னா ஏ. ஸோ இது கூட கேட்கலாம். எந்த வினா எழுத்து வந்து வினா கேட்க மட்டும் பயன்படுவதில்லை, அழுத்தம் கொடுத்து சொல்லவும் பயன்படுது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏங்கிற எழுத்து. அப்ப சீதையே சிறந்தவள், உணவே மருந்து, இதுல ஏக்கு மாற்றாக தான் பயன்படுத்தும் வழக்கமும் இருக்கிறது. இப்ப சீதைதான் சிறந்தவள், சீதையே சிறந்தவள் அப்படிங்கிறதுக்கு பதிலா சீதைதான் சிறந்தவள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அவன்தான் முதலில் வருவான் அப்படிங்கிறதும் சொல்லலாம். அப்ப ஏக்கு பதிலா என்ன சொல்லையும் பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தான் அப்படிங்கிற சொல்லையும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பின்வரும் சொ சொற்றொடர்களை வினா சொற்றொடர்களாக மாற்ற. பாண்டியன் நல்லவனா அப்படின்னு கேட்கலாமா? நல்லவன்கிறத நல்லவனா. அப்துல் வீட்டுக்கு வந்து விட்டாரா அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். கடல் பெரியதா, ஸோ இதெல்லாம் வந்து வினா சொற்றொடராக மாற்றுறது. அடுத்து பொருத்தமான வினா சொற்களை எழுத சொல்லியிருக்காங்க. என் வினாவுக்கு விடை என்ன கேட்கலாமா? என் வினாவுக்கு விடை என்ன? சுற்றுலாவுக்கு பெயர் கொடுத்திருப்பவர்கள் யார்? யாருன்னு கேட்கலாம். உனக்கு பிடித்த பொருள் என்ன? இல்லை உனக்கு பிடித்த பொருள் எது? ஸோ அந்த மாதிரி கொஷின் கேட்கலாம். ஸோ அவ்வளோதான். இது வந்து புக் பேக் கொஷின் வந்து இருக்குது. மற்றதெல்லாம் வேறு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம்லையும் ஓல்டு புக்கோட சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம்லையும் இது சார்ந்த சில இது கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க, இதில் வந்து நிறைய இல்லை. ஸோ அதையும் நம்ம பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எழுத்தும் ஒரு பணியை செய்கிறது. ஆ, இ, உ இது மூணுமே சுட்டு எழுத்துக்கள். அதாவது இங்கே ஊ வந்து இப்போ பயன்பாட்டில் இல்லை. வினா எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ இதெல்லாமே வினா எழுத்துக்கள். இதில் எது மட்டும்தான் சொல்லின் முதலிலும் வரும், கடைசியிலும் இறுதியிலும் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏங்கிறது தான். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து இணை எழுத்துக்கள் பற்றி இங்கே சொல்லியிருக்காங்க. மெல்லின எழுத்தும் அதன் நட்பு எழுத்தான வல்லின எழுத்தும் அடுத்தடுத்து வருவது இயல்பு. ஸோ அப்போ இங்கு, கா, இஞ்சு, சா, இன்னு, டா, இத்து, தா, இந்து, தா, இம்பா, இன்ற இதெல்லாம் வந்து அந்த எழுதும்போது நம்ம என்ன பண்ணிக்கலாம், மிஸ்டேக் வராமல் இருக்கிறதுக்கு இந்த இன எழுத்துக்களை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான். இதில் வந்து இந்த ஒரு லைன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, மற்றதெல்லாம் இல்லை. இது சம் சம்மந்தமாக வேறு எதுவுமே கொடுக்கல. அடுத்து செவன்த் ஸ்டாண்டர்டில் வந்து வல்லினம் மிகும் இடத்துல வந்து இந்த சுற்றெழுத்து பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ வல்லினம் மிகும் எழுத்துல வந்து ஆ, இ அப்படிங்கிற எழுத்துக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக வல்லினம் மிகுந்து வரும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ ஆ, இ, உ என்பன சுற்றெழுத்துக்கள். இந்த எழுத்துக்களின் முன் வல்லின எழுத்துக்களை முதலாக உடைய சொல் வந்து சேர்ந்தால் இடையில் அவ்வெழுத்தின் மெய் எழுத்து தோன்றும். இவ்வகை எழுத்துக்கு பேர், இந்த மாதிரி தோன்றதுக்கு பேர் வந்து வல்லொற்று மிகுதல் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஆ கூட்டல் பையன்னா அப்பையன் எழுதுறோமா? அதே மாதிரி ஆ கூட்டல் சட்டைன்னா அச்சட்டைன்னு எழுதுறோம். ஈ கூட்டல் தோட்டம்னா இத்தோட்டம், ஈ கூட்டல் குளம்னா இக்குளம். அதே மாதிரி ஊ கூட்டல் பக்கம்னா உப்பக்கம். ஊ என்னும் சுற்றெழுத்து இப்ப வழக்கத்துல இல்லை, இருந்தாலும் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா உப்பக்கம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆ முன் பை என்னும் பகர வர்க்க எழுத்து வந்தால் அவ்வெழுத்தின் மெய்யெழுத்தாகிய இப்பு வந்து இங்கே தோன்றுகிறது. ஓகேவா? ஸோ இதோட முதல் மெய்யெழுத்து வந்து ஜாயின் ஆகி வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஏ என்னும் வினா எழுத்துக்கு முன்னாடியும் என்ன வருது, வல்லின எழுத்து முதலாவதாக உடைய சொற்கள் வந்தாலும் வல்லினம் மிகும். எக்குடம், எச்சட்டை. ஸோ அப்போ ஆ, இ, உ, ஏ இதுக்கு மு இதுக்கு அடுத்தெல்லாம் கண்டிப்பாக என்ன வரணும், மெய்யெழுத்து மிகுந்து வல் வல்லினம் மிகுந்து வரும். அதுதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, இதுக்கு அக்குடம், அக்கூட்டம், அப்பெட்டி, எப்பள்ளி, எச்சட்டம், எக்குழந்தை, இச்சிறுமி, இத்தோப்பு, இப்புத்தகம், இதில் எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக வல்லினம் மிகுந்து வரும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் இந்த வினா எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து என்னென்னலாம் புக்கில் இருக்கோ, பழைய புக்கு புது புக்கு எல்லாத்துலேயும் இருக்கிறதையும் நம்ம பார்த்தாச்சு. இனி TNPSC கொஷின்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.